நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நான் உங்கள் இளந்தாரி விவசாயி. நாம் இன்றைக்கி பழையகோட்டை மாட்டு சந்தைக்கு நம்ம வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா pongal ஸ்பெஷலுங்க. பயங்கரமாக இருக்க போகுது பாருங்கள். இன்றைக்கி வீடியோ இப்போயே ரெடி ஆகிட்டாங்க. பொங்கலுக்கு கரும்பெல்லாம் கட்டி பயங்கரமாக ரெடி ஆகிட்டாங்க. இன்றைக்கி மாடுகள் பார்த்தீங்கன்னா நிறையா வந்திருக்குதுங்க. எப்பயும் போல் இல்லாமல் பொங்கலுங்கிறனால அதிக அளவு நாட்டு மாடு வாங்குறதுக்கு விருப்பப்படுவாங்கிறனால நிறைய வந்திருக்குங்க. ஒரு காளை பார்த்தீங்கன்னா பயங்கரமான காளை, சூப்பர் காளை ஒன்று வந்திருக்குதுங்க. வாங்க பார்ப்போம், ஒவ்வொரு மாடுகளாக பார்ப்போம். இந்த மாடு பார்த்துட்டிங்கன்னா காங்கேயம் மயிலை மாடுங்க. சூப்பரான மாடு. முதல் மாடே பாருங்கள், மூஞ்சி எவ்வளோ லட்சணமாக எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. நல்ல மாடுங்க, சென மாடு. இந்த மாடு இன்னொரு ஒரு மாதம் ஆனால் கன்று போட்டுருங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. இப்போ தான் லைட்டாக மடி விட்டுட்டு இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையாக ஒரு ஐம்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. இந்த கன்றுக்குட்டி வரும், கிடாரி கன்றுக்குட்டி, மயில கன்றுக்குட்டி, நல்ல கன்றுக்குட்டி. வளர்ந்ததுன்னா நல்லா சூப்பர் மாடாக வருங்க. அந்தளவு நல்லா அம்சமான கன்றுக்குட்டி. அந்த முகரை போட்டிருக்கிற கதுக்கும் கன்றுக்குட்டி எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். நல்ல கன்றுக்குட்டி, ரொம்ப திமிழ் ஏத்தமாக வராதுங்க. ஆனால் நல்லா பெரிய மாடாக வரக்கூடிய அளவு இருக்கிற கன்றுக்குட்டி. இந்த கன்றுக்குட்டியோட விற்பனை விலையாக ஒரு முப்பது. இன்றைக்கி pongal செலிப்ரேஷன் வேறு லெவலில் இருக்க போதுங்க. தொடர்ந்து மறக்காமல் வீடியோ பார்த்துட்டே இருங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா என்னடா கிண்டிட்டு இருக்கிறான்னு பார்க்குறீங்களா? தெப்பக்குளம் ரெடி பண்ணி அதில் சாணி கரைச்சி விட்டுட்டு இருக்கிற அப்படிங்க. செவலை கண்ணு மாடுங்க, நல்லா சூப்பரான மாடுங்க. எந்த அளவு மாடுனால நெகு நெகுன்னு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க. கண்ணு போட்டு கூட மாடு உடையாமல் நல்லா அழகாக இருக்குதுங்க. நல்லா கறவைக்குது, சூப்பர் மாடுங்க. நேரம் ரெண்டரை படி குறையாமல் கறக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த மாடோட விற்பனை விலையாக ஒரு ஐம்பத்தி மூணு ரூபா சொல்லியிருந்தாங்க. நல்லா சூப்பர் மாடுங்க. மயிலை சினை மாடுங்க, நல்லா சாதுவான மாடு. இந்த மாட்டை எங்கே தொட்டாலும் சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே சாமி சிலையாட்டம் நிற்கிதுங்க. அந்த திமிலெல்லாம் பாருங்க, இந்த அளவு ஸ்டார் இருக்குது. நல்லா அருமையான மாடு. இன்னொரு மாதம் போனால் கன்று போட்டுருங்க. மாடு பல்லு போட்டுருச்சுங்க. ஒரு ஐம்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. மயிலை கிடேரி கண்ணுங்க, ஒரு நல்ல கண்ணுங்க. வீட்டு தேவைக்கு ஒரு வீட்டில் வ வச்சு வளர்த்துறக்கு ஒரு நல்ல மாடாக வருங்க. இந்த க கண்ணோட விற்பனை விலையாக வந்து ஒரு இருபத்தி ரெண்டு ரூபா வந்து ஃபைனலாக சொல்லியிருந்தாங்க. செவலையில் ஒரு அருமையான முகலட்சணம் இருக்கிற ஒரு சூப்பர் மாடுங்க. கண்ணு மாடு, அருமையான மாடுங்க. பால் வீட்டு தேவைக்கு ஒரு அளவாக தான் இருக்குங்க. மாடு நல்லா பார்க்கறக்கு ஒரு ஷோவில் வந்து ஒரு சூப்பரான மாடாக இருக்குங்க. அருமையான மாடு.
பாரு, தப்பு தவறு இருந்தா பார்த்து இங்கே பார்த்துக்கணும்.
காங்கேயம் மயிலை காளைங்க, நல்லா பயங்கரமான தோரணையில் நல்லா மிரண்டு போகிற அளவு அழகுல. எந்த அளவு திமிழ் நல்லா பெருசாக நல்லா சிவலிங்க மாட்டம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த காளை வந்து பல்லு போட்டுருச்சுங்க. இந்த காளையோட விற்பனை விலையாக ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா சொல்லியிருந்தாங்க. அருமையான காளைங்க, பூச்சிக்கு உகந்ததுங்க. நம்ம சந்தையோட சிக்னேச்சரான விற்பனை ரசீதுங்க. விற்பனை ரசீது இங்கே விற்கப்பட்ட எல்லா மாடுகளுக்குமே வந்து கட்டாயமாக இந்த விற்பனை ரசீது போடப்படுங்க. தை பிறந்தா வழி பிறக்குங்கிறது முன்னோர் வாக்குங்க. அந்த அளவு சிறப்பான இந்த தை திருநாளை கொண்டாடுற வேண்டியதை நம்ம சந்தையில் pongal செலிப்ரேஷன் ஆரம்பிச்சிருச்சுங்க. சிறப்பு விருந்தினராக நம்ம பழையகோட்டையுடைய பட்டக்காரர் ராஜ்குமார் மன்றடியார் அவர்கள் வந்து வருகை தந்திருக்காருங்க.
கொம்பு வச்ச மாடே நம்ம செல்வமணி, தெம்பாவெடியும் அர காத்த குறை இல்லையடி. செஞ்சாந்து போட்டு வச்சு மாட்டனோ கும்பிரடி, தெய்வாம்சம் எல்லாம் ஒண்ணு தேடி வந்தே தங்குமடி.
அனைவருக்கும் சிறப்பு அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சுங்க. தயிர் சாப்பாடு, சூப்பரான சாம்பார் சாப்பாடு, சர்க்கரை pongal. ராஜா இவ்வளோ பணிவாவோ இவ்வளோ அன்பாவோ இவ்வளோ அமைதியாவோ இருப்பாருங்க. அதை இன்னைக்கு தான் பார்க்குறேங்க. கோபூஜை பண்ண இந்த மாடுங்கன்னு தான் இன்னைக்கு சந்தையிலேயே அதிகபட்ச விலையா எழுபத்தி ஐயாயிரத்துக்கு விற்பனையாக இருக்குதுங்க. காராம்பஸ் கெடேரி கன்று ஒன்று விற்பனை கொண்டு வந்திருந்தாங்க. நல்லா அருமையான கண்ணுங்க. எங்கேயுமே பார்த்தீங்கன்னா மரம் இல்லைங்க, வெள்ளை மரம் இல்லை. நல்லா அருமையான கண்ணுங்க. ஃபுல் காராம்பஸுங்க. கண்ணோட விற்பனை விலையா ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய் கிட்ட சொல்லியிருந்தாங்க. மயிலை சிலை மாடுங்க. நல்லா அருமையான மாடு. விற்பனை விலையா ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாய் பக்கமாக சொல்லியிருந்தாங்க. மயிலையில இன்னொரு சிலை மாடுங்க. நல்லா அருமையான மாடு. மாடு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு தான் அச்சாமாங்க. சிலையாயிருச்சுங்க மாடு. மாட்டோட விற்பனை விலையா ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க. நம்ம சந்தையோட மிகப்பெரிய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வார வாரம் நம்ம டாக்டர் வந்து வந்துருவாங்க. மாட்டுக்கு வந்து ஒரு அஞ்சு மாசத்துக்கு மேலே சினை இருந்ததுன்னா கையை விட்டு பார்ப்பாருங்க. இல்லைன்னா ஸ்கேன் மிஷின் இருக்குங்க. அது கீழே இருந்ததுன்னா ஸ்கேன் மிஷின் வச்சு பார்த்துக்குவாங்க. இரநூறுவா தான் ஃபீஸுங்க, அதிகமாக இல்லை. மயிலையில ஒரு சிறந்த ஜோடி தேடிட்டு இருந்தவங்களுக்கு அருமையான காட்சிங்க. ஒரே மாதிரி கொம்பு தலையில, ஒரே முக லட்சணத்துல, ஒரே மாதிரி உடம்பு அமைப்புல, நல்லா நெட்டு போக்கில் அருமையான சூப்பர் கண்ணு வாருங்க. நடந்து வரும்போதே வண்டி ஓட்டுன மாதிரி எவ்வளோ அழகா வருது பாருங்க. கண்ணோட விற்பனை விலையா அறுபது ரூபாய் சொல்லியிருந்தாங்க. நல்லா அருமையான சூப்பர் கெடேரி கண்ணுங்க.
சிவனும் சக்தியும் சேர்ந்தம்மா சில.
காங்கேயம் தலையீத்து சிலை மாடுங்க. இன்னும் ஒரு பத்து நாள் பாஞ்சு நாளைக்குள்ள கண்ணு போட்டுருங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையா ஒரு முப்பத்தி எட்டு ரூபா சொல்லியிருந்தாங்க. ஒரு அளவான மாடு. மயிலை மாடுங்க. மயிலை மாட்டில் நல்லா கொஞ்சம் விரிஞ்ச கொம்புல கொம்பு தான் கொஞ்சம் பத்தாமல் போச்சுங்க. மாடு நல்ல மாடுங்க. மாடு ரொம்ப பெரிய கூட்டு மாடாக வராதுங்க. ஒரு மீடியமான மாடு மாடாக வருங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையாக ஒரு முப்பத்தி நாலு ரூபாய்க்கு மாடு விற்பனையாக இருக்குதுங்க. கிடாரி கன்று மாடு. தலையத்தில் ரெண்டு பல்லில் நல்ல மாடுங்க. ரெண்டு பல்லில் இந்த விலைக்கு இன்றைக்கி வந்து சூப்பர் மாடுங்க இந்த மாடு. மயிலை கிடேரியில் ஒரு அருமையான கிடேரிங்க. நல்ல உடல் அமைப்பில் நல்லா நெட்டு போக்கில் நல்லா சூப்பர் கிடேரிங்க. அருமையாக இருக்குதாங்க. பின்னாடி ஃபோட்டோகிராஃபர் அண்ணன் கூட எடுத்துகிட்டு இருக்கிறாரு பாருங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலையாக ஒரு முப்பது ரூபாய்க்கு இந்த கிடேரி விற்றுருக்குதுங்க.
அண்ணா சன மாடு தானேங்கண்ணா? எவ்வளோங்கண்ணா விலைங்க? ஐம்பது ரூபாய்ங்கண்ணா. சரிங்கண்ணா. எத்தனை பல்லுங்கண்ணா? பல்லு போடலைங்களா? மொதல் ஈத்துங்க. சரிங்க.
மயிலை செனை மாட்டில் நல்லா சூப்பர் மாடுங்க. நல்லா பெருங்கூட்டு மாடு. நல்லா நல்ல கொம்பில் நல்ல கொம்புதலையில் அருமையான மாடுங்க. மாட்டோட விற்பனை விலையாக ஒரு அறுபது ரூபாய்க்கிட்ட நெருக்கி சொல்லிட்டு இருந்தாங்க. நல்லா அருமையான மீறின மாடுங்க. தலையீத்து கிடையாது கண்ணுங்க. இப்போ தான் முதல் தடவையாக செனை பிடிச்சிருக்குதுங்க. செனை ஒரு ஏழு மாதம் இருக்குமாமாங்க இந்த கிடேரிக்கு. இப்போ செனை உறுதின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த செனை மாடு தான் பார்த்தீங்கன்னா அப்படியே டாக்டர் வந்தப்ப கூட செக் பண்ணாங்க. விலை ஒரு நாற்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. மயிலை செவலையில் ஒரு சூப்பரான கிடேரி கண்ணு ஜோடிங்க. அருமையான ஜோடி. பார்த்தீங்கன்னா மயிலை நல்லா மீறின ஜோடியாக வருங்க. நீ முன்னால் போனால் நான் பின்னால் வரேன்னு கண்குடி அருமையாக போய்கிட்டு இருக்குங்க. மயிலை காளை கண்குட்டிங்க. நல்லா மீறின கண்ணாக வருங்க. நாளைக்கு சூப்பர் காளையாக வரக்கூடிய எல்லா அம்சமும் இருக்கிற சின்ன மூஞ்சியில் ஒரு நாலு மாத கண்ணுங்க. அருமையான காளை கண்ணு, சூப்பர் கண்ணுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலையை ஒரு பாஞ்சு ரூபா தான் சொல்லியிருந்தாங்க. இந்த விலைக்கு இந்த அளவு சூப்பர் குவாலிட்டி அருமையானதுங்க.
போக போக பார்த்தீங்கன்னா நல்லா மீறின காளையாக வருங்க. நல்லா குரங்காட்டிருந்து பூச்சி மாத்திரை ஓட்டு விட்டிங்கன்னா சூப்பர் கண்ணா வருங்க.
மயிலை மாடுங்க. நல்லா திமிழ் அமைப்பிலையாக இருக்கட்டும், நல்லா உடலில் வந்து நல்லா அருமையான மாடுங்க. கொம்பு தலையில் வந்து கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குதுங்க மாடு. நல்ல மாடுங்க. எந்த மாடு பார்த்தாலும் நம்மளை முற்றக்கே வந்துக்கிட்டு இருக்குதுங்க. காலக்கண்ணோட நல்லா அருமையான ஒரு மாடுங்க. அந்த மாட்டோட விற்பனை விலையாக ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு பக்கமாக சொல்லியிருந்தாங்க. மயிலை மாடு எவ்வளோ ஊசியாக இருக்குது பாருங்க. கொம்பு குத்துனா அந்த பக்கம் வந்துட மாட்டேங்குது. நல்லா பயங்கரமான மாடுங்க. பின்னாடி இருக்கிறது அந்த மாட்டு மாட கண்ணுங்க. நல்லா அருமையான மாடு. நேரம் வந்து ஒரு ஒன்றரை பிடிக்கு பால் குறையாதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எவ்வளோ கம்மியானாலும் நல்லா சூப்பர் மாடுங்க. ஐம்பது ரூபாய்க்கு பக்கமாக அவ்வளோ சொல்லியிருந்தாங்க. செவலை மாடுங்க. மாடு பல்லு போட்ட மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூர் காங்கேயம் இல்லைங்க. ஒரு அறுபது சதவீத காங்கேயம்ங்க. மீதி பார்த்தீங்கன்னா பர்கூராட்டம் அந்த தலையெல்லாம் இருக்குது பாருங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையாக ஒரு நாற்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. இன்னொரு மாதத்தை கண்ணு போட்டுங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. தங்கவேலம் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாட்டை வந்து விலை பேசிகிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். எல்லாருமே இப்படி தான் மாடு வந்து விலை பேசி வாங்குவாங்க. ஒரு போராடிட்டு தான் இருப்பாங்க. அவங்க சொல்கிற விலைக்கும் இவங்க சொல்கிற விலைக்கும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குங்க. அப்புறம் அவங்களும் வியாபாரிங்கனால கொஞ்சம் போராடி வாங்கிட்டு இருக்கிற அப்படிங்க. காங்கேயம் செவலை காளை கண்ணுங்க. நல்லா சூப்பரான கண்ணுங்க. மூஞ்சி பாருங்க எவ்வளோ லட்சணமாக காளையே நல்லா துடிப்பான காளைங்க. நல்லா சூப்பர் கண்ணுங்க. ஜல்லிக்கட்டுக்காக வந்து வாங்கறதுக்கு வந்திருக்கிறாங்க. இவங்க ரொம்ப தூரத்துலேருந்து வந்து வாங்கியிருக்கிறாங்க. நல்லா அருமையான கண்ணாக செலக்ட் பண்ணிக்கிறாங்க. நல்லா துடிப்பில் நல்ல வேகத்தில் நல்லா அருமையான கண்ணுங்க. இருபத்தெட்டாயிரம் ரூபா விலைக்கு வாங்கியிருக்கிறாங்க. செவலை காளை கண்ணு மீறின கண்ணுங்க. செவலை கிடேரி கண்ணுங்க. நல்லா சூப்பரான கண்ணுங்க. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. நல்ல மாடாக வருங்க. திமிழோட்டத்தில் அருமையாக மீறின மாடாக வருங்க. நல்ல பெருங்கூட்டு செவலை மாடாக வரக்கூடிய எல்லா அம்சமும் இருக்கிற இந்த செவலை கிடேரி கன்று பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணாயிரம் ரூபா விலைக்கு சொல்லியிருந்தாங்க. என்னடா எல்லாமே செவலைன்னு பார்த்துட்டு இருக்கிறீங்களா? செவலை ஃபாரவர்ஸுங்க அன்னைக்கு கொஞ்சம் நிறைய வந்துருந்துச்சுங்க. இந்த கன்று பார்த்தீங்கன்னா படுத்துக்கிற கன்று செவலையில் ஒரு ஒன்றரை வருஷத்து கண்ணுங்க. இதோட விற்பனை விலையை ஒரு முப்பத்தி மூணு ரூபா சொல்லியிருந்தாங்க. காரி மாடுங்க. காரி காங்கேயம் மாடு நல்லா பெருங்கூட்டு மாடுங்க. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க. ஒம்பது மாதம் தானேங்க. இன்னொரு பார்த்தீங்கன்னா இன்னும் மடி விடலைங்க. இன்னொரு மாதம் போனால் போட்டுருங்க. கொஞ்சம் மறை இருக்குதுங்க. ஐம்பதாயிரங்க. காங்கேயம் மயிலை கிடறி கண்ணுங்க. நல்லா அருமையான கண்ணுக்குட்டி. பார்த்தீங்கன்னா வாங்குறக்கு ஒருத்தவங்க பிடிச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. நடந்து பார்க்குறாங்க. அவங்க வாங்கினோடனே கோமையும் போனனால அவங்களுக்கு இது ராசியான கண்ணுக்குட்டின்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. முப்பதாயிரங்க விலை. நல்லா கற்கை அடித்த மயில மாடுங்க. கண்ணு கிடறி கண்ணோடு இருக்குதுங்க. நல்ல மாடு. நாலு காம்பு ஒரே மாதிரி இருக்குது பாருங்க. மாட்டுக்கு இது ரெண்டாம் மீத்தாமாங்க. மாடு நாலு பல்லுன்னு தான் சொல்லிக்கிறாங்க. நல்லா அருமையான மாடுங்க. ரெண்டு மாடு மாடுங்க ஒரே மாதிரி இருக்குது. அருமையான மாடுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா விற்பனை விலையாக ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா பக்கம் சொல்லியிருந்தாங்க. காங்கேயம் மயிலை பெ நல்லா பெருங்கூட்டு மாடுங்க. பல்லு போட்ட மாடுங்க. மாடு பல்லு போட்டுச்சுங்க. ஒரு நாலாம் மீத்து அஞ்சாம் மீத்து இருக்குங்க மாட்டுக்கு. நல்லா பெரிய கொம்புல நல்ல பெரிய உடல் அமைப்பில் நல்லா அருமையான மாடுங்க. பின்னாடி இருக்கிறது அந்த மாட்டு மாட கண்ணுங்க. காளை கண்ணுக்குட்டி. கண்ணு வாருங்க எதச்சோடு இருக்குதுன்னு. பால் நல்லா கறவை இருக்குமாமாங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா கறவைக்கு நேரம் ரெண்டு படி குறையாம கறக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த காளைக்கண்ணு வாருங்க நல்லா நல்ல கண்ணுங்க. காங்கேயம் நல்லா பெரிய மாடுங்க. மயில் மாட்டில் நல்லா அருமையான மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா பல்லு போட்டிருக்குங்க. மாட்டுக்கு ஒரு ஆறாம் மீத்து ஏழாம் மீத்து இருக்குங்க. மாடு சென மாடுங்க. இன்னொரு பத்து நாளில் கண்ணு போட்டுருன்னு சொல்லிக்கிறாங்க. மாட்டோட விற்பனை விலையாக ஒரு நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு பக்கமாக சொல்லியிருந்தாங்க. நல்லா அருமையான மாடு. காங்கேயம் ரெண்டாம் மீத்து மாடுங்க. நல்லா அருமையான மாடு. எப்படி இருக்குது பாருங்க. கொம்புல நல்லா சுண்ணாம்பு தடவி குளு குளுன்னு இருக்குங்க. கொம்புக்கு நல்லா சூப்பர் மாடுங்க. நாலு காம்பு ஒரே மாதிரி நல்லா அருமையான மாடுங்க. கண்ணு மாடுங்க. இந்த மாட்டு மாடுங்கன்னு விற்பனை விலையாக வந்து ஒரு நாற்பத்தி அஞ்சு ரூபா நாற்பத்தி ஆறு ரூபா சொல்லியிருந்தாங்க.
மாடு கன்று போட்டு ஒரு மாதம் இருக்குங்க. நல்ல மாடு. இப்போ ரெண்டாம் மீத்து தான் ஆகுதுங்க. பின்னாடி இருக்கிறது அந்த மாட்டு மாடு கண்ணுங்க. வெய்ய நேரத்துக்கு நல்லா இல்லை, எப்படி கண்ணுக்குட்டி தூங்குது பாருங்க. இந்த கண்ணுக்குட்டியோட அம்மாங்க பின்னாடி இருக்கிறது. இந்த கண்ணுக்குட்டி போட்டு ஒரு மாதம் இருக்குங்க. இந்த மாடு கன்றும் பார்த்தீங்கன்னா விற்பனை விலையாக ஒரு நாற்பது ரூபாய் கிட்ட சொல்லியிருந்தாங்க. நல்லா அருமையான மயில மாடு, சூப்பர் மாடுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா குழந்தை வேலைன்னு கொண்டு வந்த மாடுங்க. முதல் ஈத்து தலையீத்து மாடுங்க. நல்லா அருமையான மாடு, நல்லா சூப்பர் கிடையறிங்க. பின்னாடி இருக்கிறது இந்த மாட்டு மாடு கண்ணுங்க, காலக்கண்ணாட்டு இருக்குதுங்க. கிடேரியிலேயே இப்போ நல்லா பால் வர்க்கமான கிடேரிங்க. மாடுங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா கிட்ட நெருக்கி சொல்லியிருந்தேன் அப்படிங்க. காலை கண்ணுக்குட்டி நல்லா சூப்பர் கண்ணுக்குட்டியாக இருக்குது பாருங்க. நல்லா அழகு கண்ணுக்குட்டிங்க.
தங்கப்பிள்ளை.
என்ன குறையம் போற.
அருமையான காளை கண்ணுக்குட்டிங்க, சூப்பர் கண்ணுக்குட்டி. இந்த மாட்டு மாடு கண்ணுக்குட்டி தாங்க. காரி மாடு. காரி மாட்டில் இது ஒரு ரெண்டாம் ஈத்து மாடுங்க. நல்லா அருமையான மாடு, நல்லா சூப்பர் மாடாக இருக்குது பாருங்க. நல்லா பால் வர்க்கமான மாடுங்க. மாடுங்கன்னு விற்பனை விலையாக ஒரு அறுபது ரூபாய் கிட்ட சொல்லியிருந்தாங்க. பால் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே வரும்னு சொல்லியிருந்தாங்க. செவலை மாடு நல்லா குதிரையாட்டு இருக்குது பாருங்க. நல்லா சூப்பர் மாடுங்க. நல்லா அருமையான மாடு. மாட்டுக்கு ஒரு நாலாம் ஈத்து அஞ்சாம் ஈத்து இருக்குங்க. மாடு இப்போ பல்லு சேர்ந்துருங்க. மாடோட விற்பனை விலையா ஒரு ஐம்பத்தைந்து ரூபாய்க்கு பக்கமாக சொல்லியிருந்தாங்க. சந்தனப்பிள்ளையில் ஒரு அருமையான சனமாடு ஒன்று விற்பனை கொண்டு வந்துருச்சுங்க. மாடு பல்லு சேர்ந்துருந்துச்சுங்க. மாடு ரொம்ப பயங்கரமான மாடுன்னு சொல்ல முடியாது, ஒரு மீடியமில் ஒரு சூப்பர் மாடுங்க. மாடு சந்தனப்பிள்ளை மாடுல ஒரு நல்ல மாடுன்னு வச்சுக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையா ஒரு நாற்பத்தி மூணு ரூபா சொல்லியிருந்தாங்க. காங்கேயம் மயிலை மாடுங்க. நல்லா சூப்பரான மாடு, நல்லா அருமையான மாடுங்க. மாட்டுக்கு ஒரு நாலாம் மீது இருக்குமாமாங்க. மாட்டோட விற்பனை விலையா ஒரு ஐம்பத்தி நாலு ரூபா பக்கம் மா இந்த மாடு விற்பனை ஆகிருக்குதுங்க. கெடேரி கண்ணோட அருமையான மாடுங்க. மயிலை சினை மாடுங்க. இன்னைக்கு கொஞ்சம் சினை மாடுகள் அதிகமாகவே வந்துருந்துச்சுங்க. நல்லா வட்ட கொம்புல நல்லா சூப்பர் மாடுங்க. சினை மாட்டில் நல்லா அருமையான மாடுன்னு கூட சொல்லாங்க. மயில மாட்டில் ஒரு விலையுமே கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுங்க. ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு பக்கமாக சொல்லியிருந்தாங்க. கருடமுக காரியில் ஒரு நல்ல மாடு காரி மாடு விற்பனைக்கு வந்துருந்துச்சுங்க. இந்த முகம் நல்லா கருட முகம்னு சொல்லுவாங்க. இது ஒவ்வொருத்தவங்க விரும்பி வாங்குவாங்க இந்த கருட முக காரி. காலக்கண்ணுக்குட்டியோட அந்த மாடு விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையா ஒரு நாற்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. பால் ஓரளவு ஒரு ரெண்டு படி இருக்குமாமா. செவலை காளை கண்ணுங்க. தாடை ரொம்ப பெருசாக போச்சுங்க. அதனால கொஞ்சம் பூச்சிக்கு பத்தாதுங்க. மற்றபடி வளர்ப்புக்கு நல்ல கண்ணுக்குட்டிங்க. இருந்தாலும் தாடை இவ்வளோ தொங்குறதுனால வந்து பூச்சிக்கு பெருசாக பயன்படுத்த மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க கொஞ்சம் பேருங்க. இந்த கண்ணுக்குட்டியோட விற்பனை விலையாக ஒரு இருபத்தஞ்சு ரூபா சொல்லியிருந்தாங்க. கரம்பை மிக்சிங்கில் ஒரு கிடேரி கண்ணுங்க. நல்லா அருமையான கண்ணுக்குட்டி. வளர்ப்புக்கு ஒரு வண்டிக்கு வந்து ஒரு நல்ல கண்ணுக்குட்டின்னு சொல்லாங்க. இருபது ரூபா விற்பனை விலைங்க. நந்தி சிலையாட்ட திமிழ் அமைப்பில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பால் கறந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாலுமே நல்லா கறவை ஒரு ரெண்டு மணிக்கு மேலே கறக்குமாமாங்க. இந்த மாதிரி மாடு ஒரு மாடு கட்டுத்தரையில் இருந்தால் கூட பேர் சொல்கிற மாதிரி மாடாக இருக்குங்க. நல்லா சூப்பர் மாடாக இருக்குது பாருங்க. நல்லா திமிழ ஓட்டத்தில் நல்லா அருமையான மாடுங்க. மயிலை காளை கண்ணுக்குட்டிங்க. பூச்சிக்கெல்லாம் கொஞ்சம் பத்தாதுங்க. ஆனால் பூச்சி வளர்ப்புக்கு தான் வந்து விட்டுருப்பாங்களாட்டு இருக்குதுங்க. இப்பயே நல்லா கருக்காய் அடிச்சிருச்சுங்க. பியூரான காங்கேயம்னு சொல்ல முடியாதுங்க. கொஞ்சம் காங்கேயம் மிக்சிங் தாங்க. கொஞ்சம் அந்த தென் மாவட்ட மாடுகள் மிக்சிங். காரி மாடுங்க. காரியில் நல்லா விரிஞ்ச கொம்பில் பெரிய மாடுங்க. கறவை நல்லா இருக்குமாமாங்க. ஒரு ரெண்டு ஓடி குறையாம கறக்குன்னு சொல்லியிருந்தாங்க. கண்ணுக்குட்டியோட காளை கண்ணுக்குட்டியோட வந்துருந்துச்சுங்க. ஒரு மரம் இருக்குதுங்க கழுத்துக்கு கீழே. பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பர் மாடுங்க. கொஞ்சம் மாடு நீளம் போயிருச்சு, கொஞ்சம் உயரம் பார்த்தாம போச்சுங்க.
நல்லா அருமையான மாடுங்க. அந்த மாட்டோட விற்பனை விலையாக ஒரு ஐம்பது ரூபாய் பக்கமாக சொல்லியிருந்தாங்க. காங்கேயத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பர் மாடுங்க. கண்ணு மாடு, கண்ணு போட்டு ஒரு மாதத்துக்குள்ளே தாங்க இருக்கும். முற்றக்கே வருதுங்க. கிட்ட வந்துடுறா கிட்ட வந்துடுறாங்குது. இந்த விளையாட்டுக்கு நான் விளையாப்ப நான் தூரமாகவே இருந்துட்டேனுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையாக ஒரு அறுபது ரூபா சொல்லியிருந்தாங்க. இந்த மாட்டு மாட கண்ணுக்குட்டி இந்த கண்ணுக்குட்டி தாங்க. மயிலை கண்ணுக்குட்டி, கெடேரி கண்ணுக்குட்டி, சூப்பர் கண்ணுக்குட்டி. மயிலை கெடேரி கண்ணுக்குட்டிங்க. நல்லா அருமையான கண்ணுக்குட்டி. இந்த கண்ணுக்குட்டியோட விற்பனை விலையாக ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு பக்கமாக சொல்லியிருந்தாங்க. நல்லா சூப்பர் கண்ணுக்குட்டிங்க. நல்ல மாடாக வருங்க. நல்லா கொஞ்சம் திமிழ் பத்தாம வரும். ஆனால் நல்லா முக அழகுல நல்லா கொம்பு அழகுல சூப்பர் கண்ணுக்குட்டியே வருங்க. அந்த அளவு நல்லா லட்சணமான கண்ணுக்குட்டிங்க இந்த கண்ணுக்குட்டி. மயிலை கெடேரி கண்ணு நல்லா மீறின கண்ணுங்க. இன்னொரு ஆறு மாதம் போச்சுன்னா சினைக்கு வந்துருங்க. அந்த அளவு நல்லா மீறின கண்ணுக்குட்டி, நல்லா சூப்பர் அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா நெகு நெகுன்னு உடம்புல நல்லா அருமையான கண்ணுக்குட்டிங்க. நல்லா வளர்ப்புங்க. நல்லா அருமையாக வளர்த்திக்கிறாங்க. நல்லா பருத்தி கொட்டை வச்சு சூப்பராக வளர்த்திக்கிறாங்க கண்ணுக்குட்டியை. நல்லா மேவு மேய்ஞ்சு அருமையான கண்ணுக்குட்டிங்க. இந்த மாதிரி கண்ணுக்குட்டி வாங்கினோம்னா நம்ம சீக்கிரம் மாடாயிரும். ஒரு குர்ரா மயிலை மாடுங்க. நல்லா அருமையான மாடு. நல்லா பியூர் ஒயிட்டில் கண்ணுக்கிட்ட மட்டும் கருப்பு வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாட்டை பார்க்குறக்கே பின்னாடி கட்டிக்கிறது இந்த மாட்டு மாடை கண்ணுங்க. நல்ல திமிழோட்டத்தில் நல்ல உடல் அமைப்பில் சூப்பர் மாடுங்க. மாடு பல்லு போட்டுருச்சுங்க. இந்த மாடு கண்ணு விற்பனை விலையாக ஒரு அறுபது ரூபா சொல்லியிருந்தாங்க. நல்லா மீறின மாடுங்க. மயிலை கிடேரி கண்ணுக்குட்டிங்க. நல்ல கண்ணுக்குட்டி. ரொம்ப பெரிய மாடாக வழினாலும் ஒரு அளவான நல்ல மாடாக வருங்க. இந்த கண்ணுக்குட்டியோட விற்பனை விலையாக ஒரு பதினெட்டு ரூபா சொல்லியிருந்தாங்க. திருட்டு போனால் பால் குடிக்குது பாருங்க கண்ணுக்குட்டி. அதோட இது தாண்டியும் வந்து பால் குடிக்கிறதுக்கு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்குதுங்க. ஒரு சின்ன மரம் மட்டும் இருக்குது திமில்ல. காளை கண்ணுக்குட்டி, மயிலை நல்ல கண்ணுக்குட்டிங்க. பார்த்தீங்கன்னா சூப்பர் காரி மாடுங்க. அருமையான மாடு. நல்ல பால் வர்க்கமான மாடாக இருக்குதுங்க. ஒரு ஒன்றரை லிட்டர்லேருந்து ரெண்டு லிட்டரு தாராளமாக கறக்குங்க இந்த மாடெல்லாம். பார்த்தீங்கன்னா இந்த மாடுங்கன்னு ஒரு விற்பனை விலையாக வந்து ஒரு அறுபது ரூபாய்க்கு பக்கமாக சொல்லியிருந்தாங்க. காரி மாட்டில் நல்ல மாடுங்க. மயிலையில் டபுள் பாடி மாடுங்க. பயங்கரமான உடம்புல ஒரு சூப்பர் மாடுங்க. கண்ணு போட்டு கூட அப்படியே மாடு இளைக்காம நல்ல உடம்புல இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையாக ஒரு அறுபத்தஞ்சு ரூபா சொல்லியிருந்தாங்க. கண்ணுக்குட்டியோட ஒரு மீறின மாடு. குர்ரா டைப்பில் ஒரு மயிலை கிடேரி கண்ணுக்குட்டிங்க. நல்லா அருமையான கண்ணுக்குட்டிங்க. இப்போ தான் கொம்பு கூட வெளியே வருது பாருங்க. கண்ணுக்குட்டிக்கு வயசு ஒரு எட்டு மாதத்துக்கு மேலே இருக்குங்க. நல்லா அருமையான கண்ணுக்குட்டி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இது ரெண்டையும் ஜோடி ஊட்டி ஓட்டினோம்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. ஒரே மாதிரி கொம்பு தலையில் அருமையான கண்ணுக்குட்டிங்க. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக விற்பனை விலையாக ஒரு அறுபது ரூபாய் கிட்ட சொல்லியிருந்தாங்க. கண்ணுக்குட்டி ஒன்று முப்பது ரூபா கிட்ட சொல்லியிருந்தாங்க. இன்னும் வந்து நேரில் வந்தீங்கன்னா குறைச்சி பேசி கம்மியாகவே வாங்கிக்கலாங்க. என்னப்பா ஜல்லிக்கட்டுக்கா பழகிட்டு இருக்கிறீங்க? கண்ணுக்குட்டியை பார்த்தோன்னே அப்படி தான் தோணுச்சுங்க. மாடு அடக்கிற மாதிரி அந்த சின்ன பையன் விளையாண்டுட்டு இருந்தாங்க. கூடையை வச்சு கட்டிட்டு இருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே புல் வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த கூடையில் இருக்கிற ஓட்ட வழியாக நாக்கு விட்டு விட்டு வெளியில் மண்ணை தின்னுட்டு இருந்ததுங்க. அதனால் புல்லை வச்சு கேப் இல்லாமல் அப்படியே வச்சு அணைச்சி கட்டிட்டாங்க. அப்புறம் வீடு உடனே கறந்துட்டு அப்புறம் பால் குட்டுக்கலான்னு. செவலையில் மீறின கிடேரிங்க. அருமையான கிடேரி. நல்லா ஷோ குவாலிட்டிக்கு உண்டான அத்தனை குவாலிட்டி இருக்கிற அருமையான கண்ணுக்குட்டிங்க. இன்னும் கொஞ்சம் திமிழமைப்பு வந்துச்சுன்னா வளர வளர வந்துடும்னு நினைக்கிறேங்க. நல்ல கொம்பு தலையில் அருமையான உடல் அமைப்பில் நல்ல சூப்பரான மாடுங்க. நல்ல ஷோக்கு உண்டான மாடு மாதிரி லட்சணத்தில் அழகான மாடுங்க. மயிலையில் ஒரு அருமையான நல்ல கண்ணுக்குட்டிங்க. இந்த கண்ணுக்குட்டியோட விற்பனை விலையாக ஒரு இருபது ரூபா கிட்ட சொல்லியிருந்தாங்க. மயிலை சினை மாடுங்க. நல்லா அருமையான மாடு. எப்படி நிற்கிது பாருங்க. நல்லா கொம்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஓட்டுவிட்டு நல்லா அழகாக கொண்டு வந்திருக்கிறாங்க. கொம்பு கவரெல்லாம் மாற்றி இந்த மாடோட விற்பனை விலை ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லியிருந்தாங்க.
ரெண்டு மாடும் பார்த்தீங்கன்னா ஒரே கட்டுத்தரையிலேருந்து வந்த மாடுங்க. அதனால் ஒன்று ஒன்றா சண்டை கட்டிக்காமல் கம்முன்னு நிற்கிது பாருங்க. ஒரே மாதிரி கயிறு ஓட்டு நல்லா சூப்பராக நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இதில் ஒன்று கண்ணு மாடு, ஒன்று சென மாடுங்க. அந்த பக்கம் நிற்கிறது கண்ணு மாடு, இந்த முன்னாடி நிற்கிறது சென மாடுங்க. இந்த மாடு ரெண்டும் பார்த்தீங்கன்னா அருமையான மாடுகள்ங்க. ரொம்ப பெருங்கூட்டம் இல்லைனாலும் வீட்டு தேவைக்கு வீட்டுக்கிட்ட இருக்கிற ஏதோ கொஞ்சம் இடத்துல மேய்ஞ்சு வளர்றதுக்கு ஒரு நல்ல செலெக்ஷனான மாடுகளுங்க இந்த ரெண்டு மாடு. இதுக்கு முன்னாடி பார்த்தா மாட்டோட கன்று தாங்க, கிடேரி கன்று, நல்லா அருமையான கன்றுக்குட்டி. இப்போ தான் மயில மயில கலருக்கு அப்படியே வந்து கலர் மாறிட்டு இருக்குதுங்க. கலர் மாறுற கண்ணுக்கு இந்த மாதிரி கலரில் வந்து அப்படியே மெல்ல மெல்ல செவலையிலேருந்து அப்படியே மயிலைக்கு மாறுங்க. சினை மாடுங்க ஐம்பத்தி மூணு ரூபா விலைக்கு வாங்கியிருக்கிறாங்க. நல்ல பெரிய மாடு, சூப்பர் மாடு. செவலையில் ஒரு தலையீத்து சூப்பர் மாடுங்க. அருமையான கிடேரி, தலையீத்து கிடேரி, நல்ல லட்சணத்தில் அருமையாக இருக்குது பாருங்க. நல்லா கொம்பு தலையில் நல்லா மீறின மாடாக வருங்க. இன்னும் ரெண்டு மூணு ஈத்து போனால் செனை கிடேரிங்க. இந்த ம விலையோட விற்பனை விலையாக வந்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மேலே சொல்லியிருந்தாங்க. அண்ணா இந்த மாட்டோட இந்த மாட்டோட விலை என்னங்கண்ணா? செல மாடு தானுங்கண்ணா?
ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுங்க.
சரிங்கண்ணா.
சென மாடு.
எத்தனை பல்லுங்கண்ணா?
நாலு பல்லுங்க.
ஓகேண்ணா. காராமசு கெடேரி கண்ணுங்க, நல்லா அருமையான கெடேரி கண்ணுங்க. காராமசில் மயிலை கண்ணு மாட்டில் அருமையான கண்ணு மாடுங்க. இந்த மாடு இப்போ தான் பல்லு போட போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க, கடை முளைப்புன்னு சொல்லியிருந்தாங்க.
தூக்கிந்தல்ல.
ஏண்டா தூங்கல ஒரு வேலையா?
ஏங்க தெரிஞ்ச வேலையை தாங்க செய்ய முடியும்.
வெட்டில் எடுத்த மாதிரி அப்பாடான்னு எடுத்துக்குது பாருங்க. இதுதான் அந்த கண்ணுக்குட்டியோட அம்மாங்க. அருமையான மயிலை மாடுங்க. காளை கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுத்துட்டு இருக்குது பாருங்க. அருமையான காட்சிங்க. மாடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பின்னாடி நக்க நக்க பால் அதிகமாக சுரக்குங்க. சந்தைக்கு மாடு வாங்க வந்த கூட்டத்தை விட கயிறு வாங்க வந்த கூட்டம் தான் அதிகங்க. கயிறு கடையில் பாருங்க, விற்பனை ஜோராகவே இருந்துச்சுங்க. இன்றைக்கி வந்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்த மாடுகளுக்கு கூட கயிறு வாங்கிட்டு போயிருந்தாங்க. அழகழகாக அலங்கரிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சலங்கைகள் நிறைய இன்றைக்கி நிறைய விற்பனையானதை பார்க்க முடியுதுங்க. கயிறு கடைக்காரனுக்கு ஒரே ஆனந்தங்க. இன்றைக்கி நல்ல விற்பனைங்க. பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக தரமான கயிறுகள் நிறைய கொண்டு வந்தாருங்க. அதே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வாங்குறதுக்கான காரணம் மற்ற கயிறு கடையை விட இந்த கயிறு கடையில் விலை கொஞ்சம் ஒரு பத்து ரூபா கம்மியாகவே இருக்குங்க எப்பயுமே. அதனால் நம்ம சந்தைக்கு வந்தாங்கன்னா எல்லாருமே அவங்க வீட்டில் இருக்கிற மாடுகளுக்கும் சேர்த்து ஸ்டாக்காக கயிறு வாங்கிட்டு போய் வச்சுக்குவாங்க. அதனால நல்லா தரமான கயிறுகளும் வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்கிற அப்படிங்க. மயிலையில் கருட முகங்க. கண்ணுக்குட்டிக்கும் பார்த்தீங்கன்னா கருட முகம் வந்திருக்கு பாருங்க. கரெக்டாக கண்ணுக்குட்டிக்கு சூப்பரான கருட முகம் வந்திருக்குதுங்க. அருமையான கருட முக கெடேரி கண்ணோட ஒரு அருமையான நல்ல மாடுங்க. அந்த மாடுங்கன்னு விற்பனை விலையாக ஒரு நாற்பது ரூபாய் கிட்ட சொல்லியிருந்தாங்க. சூப்பர் கண்ணுக்குட்டிங்க. கரெக்டான அந்த கருடு முகம் வந்து கண்ணுக்குட்டிக்கு அருமையாக வந்திருக்குதுங்க. மாட்டில் வந்துக்கிறனால கண்ணுக்குட்டிக்கும் வந்து வந்திருக்குதுங்க. நல்லா சூப்பர் பேருங்க இது ரெண்டும். அனைவருக்கும் இனிய pongal நல்வாழ்த்துக்கள்ங்க. மாட்டு pongal நல்வாழ்த்துக்கள்ங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திப்போங்க.